எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 4, அலகு 1, படக்கதையை படிப்போம்.
வா, மட்டைப்பந்து விளையாடப் போகலாம்.
நான் விளையாடிக் கொண்டுதான் இருக்கிறேன்.
வா, சுண்டாட்ட பலகை விளையாடப் போகலாம்.
நான் அதைத்தான் விளையாடிக் கொண்டிருக்கிறேன்.
வா, கால்பந்து விளையாடப் போகலாம்.
நான் ஏற்கனவே விளையாடி முடித்து விட்டேன்.
பள்ளியில் விளையாட்டு விழா தொடங்கியது. இதோ முதல் பந்து.
அட, இப்படி ஆகிவிட்டதே!
பந்தை என்னிடம் அனுப்பு.
ஆ, பந்து எதிரணியிடம் செல்கிறதே.
அந்த கருப்பு காயை அடி.
அட, வெளியில் செல்கிறதே.
நீ நாள்தோறும் விளையாடிக் கொண்டு இருந்தேன் என்று சொன்னாயே, ஏன் பள்ளியில் சரியாக விளையாடவில்லை?
நான் விளையாடியது அலைபேசியில்தானே. எங்கே செல்கிறீர்கள்? நாங்கள் விளையாடப் போகிறோம்.
நாங்கள் விளையாடப் போகிறோம்.
நானும் வருகிறேன்.